ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பார்கள், முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்களாயிற்றே தாங்கள், ஏன் யா ரசூலல்லாஹ் கால்கள் வீங்கக்கூடிய அளவுக்கு இப்படி உங்களை நீங்கள் வருத்தி கொண்டு வணங்க வேண்டும் என்ற அன்னையின் கேள்விக்கு பதில்,
நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக ஆக வேண்டாமா? நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக ஆக வேண்டாமா? ஒரு நபி வாழ்க்கை முழுக்க இபாதத்தாக தன்னை உருவாக்கி கொண்டவர்கள், அவர்கள் கேட்கிறார்கள், நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக ஆக வேண்டாமா என்று. ததஜாஃபா ஜுனூபுஹும், அல்லாஹ் சொல்கிறான், தஹஜ்ஜுத் தொழக்கூடிய பழக்கம் உள்ளவனை, அவன் இருந்தாலும் அவன் விழா எலும்பு இருக்காது. எழுந்திரு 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 எழுந்திரு, தஹஜ்ஜத் தொழு என்று அவன் விழா எலும்பு அவனை உசுப்பி விடும் என்று அவர்களை பற்றி அல்லாஹ் போற்றுகிறான். இன்னொரு இடத்தில் சொல்வான், யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா. முஸம்மிலே, ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்பு பெயர், நீங்கள் தூங்குங்கள், ஆனால் இரவில் சிறிது ஏனும் கொஞ்சம் எழுந்து அமல் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அகில உலக அருட்பெரும் ஜோதி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ஈடு இணை இல்லாத அன்பும் அவனுடைய கருணையும் உண்டாவதாக. சொர்க்கங்கள் 8. அந்த சொர்க்கங்களையும் அதற்கு தகுதியான நபர்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த ஒரு அடிப்படையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற ஒரு சொர்க்கத்தை பற்றியும், ஜன்னத்துஸ் சலாம், தாருஸ் சலாம் என்ற ஒரு சொர்க்கத்தை பற்றியும், அதில் புகக்கூடிய மனிதர்கள், அவங்களுடைய தராதரங்கள், அவங்களுடைய தனித்தன்மைகள் என்ன என்பதை நாம் பார்த்து வந்தோம். இன்றைக்கு மிக முக்கியமான சொர்க்கமான ஜன்னத்துல் அதுன் என்ற சொர்க்கத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா பேருபகாரன், பெரும் கொடையாளன், நரகத்தை 7ஆக படைத்த இறைவன் சொர்க்கத்தை 8ஆக படைத்தான். காரணம், ஏதாவது ஒரு அமல் அவன் செய்து விடட்டும், சொர்க்கங்களை நாம் கொஞ்சம் அதிகப்படுத்தும் போது தகுதி தராதரத்தின் அடிப்படையிலே இந்த 8இல் ஏதாவது ஒன்றில் அவன் புகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை பரிசீலித்த இறைவன் சொர்க்கத்தை 8ஆக நமக்கு தந்திருக்கிறார். அதுல இந்த ஜன்னத்துல் அதின் என்பது மிக முக்கியமான சொர்க்கங்களில் ஒன்று. இந்த சொர்க்கத்தில் நுழைவதற்கு தகுதி பெற்ற நபர்கள் 4 தனித்தன்மை மிக்க நபர்களாக இருக்கிறார்கள், குணம் கொண்ட மக்களாக இருக்கிறார்கள். அதிலே இந்த தனித்தன்மையில முக்கியமான தன்மை என்னன்னா முக்கில்லுல் கலாம், பேச்சை குறைத்தவனை அல்லாஹு தஆலா இந்த சொர்க்கத்தில் அழைத்து அழகுபடுத்துகிறான். இந்த சொர்க்கம் அவனை அழைக்கிறது. பேச்சை குறைப்பவன் சாந்த சுரூபிப்பா. அவன் வாயை திறந்தாலே சீக்கிரம் முடிக்க மாட்டான். ரெண்டு இருக்கு. இந்த சாந்த சொரூபி என்று பெயர் எடுப்பவர் எதை பேச வேண்டுமோ அதை பேசுவார். தேவையற்றதுல மூக்க நுழைக்கவும் மாட்டார், அதை பத்தி பேசவும் மாட்டார். இந்த நபரை குறிவைத்து அந்த சொர்க்கம் அழைக்கிறது. முக்கில்லுல் கலாம், பேச்சை குறைப்பவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரக்கூடிய ஒரு பெரும் வரம் இந்த சொர்க்கம். லுக்மான் ஹக்கீம் அலைஹி ஸலாத்து வஸலாம், அவங்க நபியும் இல்லை ரசூலும் இல்லை, அவங்க ஒரு வலி. சூரத்துல் லுக்மான் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா பதிவே செஞ்சிருக்கிறான். அவங்களுடைய ஸ்பெஷல் குணத்தை தப்சீருடைய உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நிறைய ஆமால்கள் அப்படின்னு ஒண்ணு இருந்தாலும் அவங்கள்ட்ட உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னா தேவைக்கு மேல எதையும் பேசவே மாட்டாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல வாழ்ந்தவங்க அவங்கெல்லாம் தேவைக்கு அதிகமாக பேசவே மாட்டாங்க. எது வார்த்தையோ அதை மட்டும் பேசிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பலவலன்னு பேசி, எவனையாவது பத்தி பேசி, வீணான வார்த்தைகளை பேசி அதுல உள்ள பலாய் முசீபத்தை நான் சுமக்க முடியாதுன்றதுனால லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன் அருமை மகனுக்கு உபதேசமாகவும் செய்திருக்கிறாங்க. மகனே, அல்லாஹ்வுடைய திக்ரை தவிர்த்து மற்ற எல்லாமே வீண்தான், அந்த வார்த்தைகள்ல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் நீ மகனே வார்த்தைகளை சுருக்கி கொண்டு எதை பேச வேண்டுமோ அதை பேசுன்னு தானும் கடைபிடித்து தன் அருமை மகனுக்கும் சொல்வதாக நாம பதிவு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. சூரத்து லுக்மான் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் நடக்கக்கூடிய உரையாடலை தான் அல்லாஹ் தஆலா சூரா லுக்மான்ல பதிவு செய்வான். அந்த மாமனிதரின் குணமே வந்து பேச்சை குறைக்கிறது தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சிறந்த பொற்கொல்லர், இரும்பை உருக்கி அதுல திங்ஸ் செய்யக்கூடியவங்க. அப்போ ஒரு அற்புதமான ஒரு வாள் ஒன்று அவங்க பக்கத்துல இருக்குது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்க போறாங்க. கேட்க போயிட்டு அது கூட வீணாகுமோ, ஏன் அதை பத்தி நான் கேட்கணும், அதுல என்ன பிரயோஜனம் எனக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அமைதியா இருந்துட்டாங்க. அப்பதான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, ஹஸரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, இதை ரொம்ப நேரம் நீங்க பார்த்துக்கிட்டு இருந்ததுனால இதை பத்தி தானே நீங்க கேட்க போறீங்க. இந்த வாள் வந்து நான் எனக்குன்னு சொல்லி போருக்கோ அல்லது மற்ற தேவைகளுக்கோ நான் என்ன செஞ்சிருக்கிறேன், ஏற்படுத்தி இருக்கிறேன். இந்த வாள் ரொம்ப சிறந்தது, கூர்மையானது அப்படின்னு சொல்லி அந்த வாளை பத்தி ஒரு ஹிஸ்டரியா கொடுக்குறாங்க. அப்பதான் அவங்க சொன்னாங்களா, நான் கேட்டா கூட இவ்வளவு கிடைச்சிருக்காது, நான் மௌனமாக இருந்ததுனால நிறையவே என் ரப்பு எனக்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மூலமா தந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பேச்சில் அழிபவன் எத்தனையோ பேர் சகோதரர்களே. ஒரு நாளைக்கு அவன் பேசிய புறத்தின் வகையை மட்டும் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா புதகுழியில போயிடுவான். அந்த அளவுக்கு அடுத்தவர்களை கழுவி கொடுப்பதையே தன் வாழ்க்கையாக்கி கொண்டவன். நல்லா பாதுகாக்க வேண்டும்.
இந்த உலகத்தில் எவனும் உத்தமன் கிடையாது என்பதை முதல்ல நம்ம மனதில் பதிவு செய்யணும். உலகத்துல பிறந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏனைய நபிமார்கள், இவங்கள் தான் பாவங்கள்ல இருந்து மாசூமீன், பாதுகாக்கப்பட்டவங்க. மாசூமீன் சொல்லி டிக்ளேர் பண்றது யார? நபிமார்களை மட்டும்தான் பாவங்கள்ல இருந்து நான் பாதுகாத்துட்டேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப எல்லாருமே தவறு செய்யக்கூடியவங்க தான். அடுத்தவன் இறைச்சியை சாப்பிடுறதை நம்ம பிரியப்படலாமா? யுஹிப்பு அஹதுக்கும் அன் தகூன லஹ்ம அஹீ, அல்லாஹ் கேட்கிறான், மனித மாமிசத்தை சாப்பிடுவதற்கு நீங்கள் பிரியப்படுகிறீர்களா? புறம் பேசுங்கள். மறுமை நாள்ல அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த மனிதர்களை எல்லாம் பற்றி புறம் பேசினானோ அந்த மனிதர்களின் ஜனாசாவை அறுத்து சாப்பிட அல்லாஹ் தஆலா வற்புறுத்துவானா. அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. கவனக்குறைவாக செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. எவனாவது வந்து பேசி தொலைவான், நாம வேற வழி இல்லாம பேசியிருப்போம், அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னிப்பானாக. அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கையில வார்த்தெடுத்த மாதிரி தான் பேசுவாங்க. அவங்களுடைய பேச்சுக்கள் ஹதீஸ்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வீணான வார்த்தைகளை ஹதீஸ்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்களா? இல்லையே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள் அனைத்துமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சொன்னா அவருடைய வார்த்தைகள் எந்த அளவுக்கு பார்த்து தெளித்து ரொம்ப தெளிந்து ரொம்ப துல்லியமாக பேசியிருப்பாங்கன்றதை நம்ம உணர முடிகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா முக்கில்லுல் மனாம், இந்த ஜன்னத்துல் அதினில் புகக்கூடிய தராதரத்தில் உள்ளவனில் இரண்டாவது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா முக்கில்லுல் மனாம், தூக்கத்தை குறைத்தவன். தூக்கத்தை குறைத்தவனா தூக்கம் வராம புரண்டுகிட்டு இருக்கிறவன் இல்ல. தூக்கத்தை குறைத்தவன் சொன்னா கண்ட கண்ட பலாய் முசீபத்துக்களை பார்த்து விழித்திருந்தவன் கிடையாது. இரவு வணக்கத்தில் தன்னையே லயித்து தூக்கத்தை குறைத்தவன், தஹஜ்ஜத்தில் பிடிமானம் உள்ளவன். இந்த தஹஜ்ஜத்தில் பிடிமானம் உள்ளவனுக்கு ஜன்னத்துல் அதின் வா வா என்று அழைக்கிறது. அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் உங்களையும் என்னையும் கபூல் செய்வானாக. இந்த இரவு நேர வணக்கம் இருக்கிறதல்லவா, அல்லாஹ்வுக்கு ரொம்பவும் பிடித்தமானவன், காதலன், அல்லாஹ்வின் காதலன். இந்த உலகத்தில் தஹஜ்ஜத் தொழக்கூடிய பழக்கம் உள்ளவன், இரவில் எல்லோரும் ஊரடங்கும் நேரத்தில் குர்ஆன் ஷரீஃபை எடுத்து வைத்துக் கொண்டு அழுது மன்றாடி குர்ஆனை ஓதக்கூடியவன், அல்லாஹ் அல்லாஹ் என்று திக்ர் செய்யக்கூடியவன் இறைவனின் காதலன். அவன் எதை கேட்டாலும் கொடுப்பான். தஹஜ்ஜத்துடைய வழக்கம் உள்ளவன். சொன்னார்கள் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இந்த உலகத்துல மரணிக்கும் போது ஒரு வலியாக, அல்லாஹ்வின் நேசனாக நிச்சயம் அல்லாஹ் தஆலா அவனுக்கு மரணத்தை கொடுப்பான் என்று சொன்னார்கள். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இந்த மௌத்தை தந்தருள்வானாக. பெரும்பாக்கியம் அது. முக்கில்லுல் மனாம், தூக்கத்தை குறைத்தவன். ரப்புல் இஸ்ஸத்தினுடைய பயத்தால், அவனுடைய பக்தியால், அவனுடைய அன்பால், அவனுடைய நேசத்தால் வணக்க வழிபாடுகளில் இரவு முழுக்க தன்னையே லயித்தவன். முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய வணக்கம் எவ்வாறு இருந்தது? நீங்கள் அடிக்கடி உலக பிரசித்தி பெற்ற ஹதீஸ். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பார்கள், உன் பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்களாயிற்றே தாங்கள். ஏன் யா ரசூலல்லாஹ் கால்கள் வீங்கக்கூடிய அளவுக்கு இப்படி உங்களை நீங்கள் வருத்தி கொண்டு வணங்க வேண்டும் என்ற அன்னையின் கேள்விக்கு பதில் என்ன வார்த்தை கேட்டார்கள்?
என்ன வார்த்தை சொன்னார்கள்? நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக ஆக வேண்டாமா? நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக ஆக வேண்டாமா? ஒரு நபி வாழ்க்கை முழுக்க இபாதத்தாக தன்னை உருவாக்கி கொண்டவர்கள், அவர்கள் கேட்கிறார்கள், நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக ஆக வேண்டாமா என்று. தஜாஃபா ஜுனூபுஹும், அல்லாஹ் சொல்கிறான், தஹஜ்ஜுத் தொழக்கூடிய பழக்கம் உள்ளவனை அவன் இருந்தாலும் அவன் விழா எலும்பு இருக்காது. எழுந்துரு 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 எழுந்துரு, தஹஜ்ஜத் தொழு என்று அவன் விழா எலும்பு அவனை உசுப்பி விடும் என்று அவர்களை பற்றி அல்லாஹ் போற்றுகிறான். இன்னொரு இடத்தில் சொல்வான், யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா. முஸம்மிலே, ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்பு பெயர், நீங்கள் தூங்குங்கள், ஆனால் இரவில் சிறிது ஏனும் கொஞ்சம் எழுந்து அமல் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். ஹைர், ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அற்புதமான சஹாபி. இந்த உலகத்தின் வாழ்க்கையில் தியாகிகள் என்று நீங்கள் பட்டியல் போட்டால் ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு பிரதானமான இடம் உண்டு. ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஹஜ்ஜத்தில் ஒரு தஹஜ்ஜத்தை மிஸ் பண்ண மாட்டாங்க. இஸ்லாமை ஏற்றதிலிருந்து அவங்க வாழ்க்கையில அதிகமாக தூங்கியதே கிடையாதுன்னு சொல்லப்படுது. இரவுல இபாதத் இபாதத் இபாதத். சில நேரத்தில் தஹஜ்ஜத்தில் அழுவாங்களா, ரப்பே இந்த உலகத்தில் பிலால் என்று ஒருவன் இருக்கிறான், அவனும் ஒரு மனிதன், அவனும் ஒரு பண்பு, அவனும் ஒரு இஸ்ஸத்துள்ளவன், கண்ணியம் உள்ளவன் என்று அவனை நீ இந்த வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தது சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் மூலமாக. இல்லைண்டா அடிக்கப்பட்டு மிதிக்கப்பட்டு கேட்பாரற்ற பிணமாக நான் இறந்திருப்பேன். என் அடியை பொறுக்க முடியாமல், நான் படுகின்ற வேதனைகளை, துயரத்தை, கஷ்டத்தை சகிக்க முடியாமல் தன் சொத்துக்களிலிருந்து பெரும் பகுதியை தந்து என்னை விடுவித்தவர் சையதுனா அபூபக்கர். என் தந்தையினும் மேலானவர், என் தாயினும் மேலானவர். இந்த உலகத்தில் நான் படுகின்ற கஷ்டங்களை பார்த்து கண்ணீர் வடித்து என்னையும் ஒருவனாக, தன் குடும்பத்தில் ஒருவனாக என் தலையை சிரசை தடவி என்னை அழைத்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து என்னை ஒரு இஸ்ஸத்தாக உயர்த்தியவர். இன்றைக்கு நீ தந்த கண்ணியங்கள் அனைத்துமே அவர்கள் மூலமாக நீ எனக்கு தந்ததுதான். அதனால் ரப்பே, நாளை மறுமை நாளில் 8 சொர்க்கங்களின் வாசலை அவர்களுக்காக நீ திறந்து விடு. அவர்கள் விரும்பிய வாசல் வழியாக செல்லட்டும். அபூபக்கரே, உனக்கு இந்த வாசல் தான் அந்த வாசல் தான் நீ சொல்லாம 8 வாசல்களையும் திறந்து காட்டி அவர்கள் எந்த வாயிலும் நுழைந்து கொள்ளட்டும் என்ற அந்த கண்ணியத்தை எனது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு நீ கொடு ரப்பே அப்படின்னு துவா செய்வாங்களாம். தஹஜ்ஜத்துல அழுது. தஹஜ்ஜத் ரொம்ப விசேஷமானது. அப்ப இந்த ஜன்னத்துல் அதுன் முக்கில்லுல் மனாம், தூக்கத்தை இறைவனுக்காக குறைத்துக் கொண்ட மக்களை வா வா என்று அழைக்கிறது. எப்போது நீங்கள் தஹஜ்ஜத்தில் எழும்புகிறீர்களோ அப்போது நீங்கள் பிக்சர் செய்யுங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஜன்னத்துல் அதுனுக்கு தகுதி பெற்றவர்களாக ஆக்கிவிட்டான் அப்படின்னு சொல்லி. பெரும்பாக்கியம் இது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா முகில்லு தாம், சாப்பாட்டை குறைச்சவங்க. இந்த லிஸ்ட்ல எத்தனை பேர் வர்றோம்னு தெரியல. லால் பிரியாணியில இருந்து வால் பிரியாணி வரைக்கும் பாய் கட்டுப்படி. அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, ஹஸ்ரத் எங்க சாப்பிட போறீங்க? இல்லப்பா நான் வீட்டுல இல்ல, அதனால இந்த ஹோட்டல்ல. ஐயோ நீங்க அவன்கிட்டயா போய் சாப்பிடுறீங்க? இல்ல ஃபேமஸான ஹோட்டல்ல. அப்படிலாம் பார்க்காதீங்க, டேஸ்ட் ஒஸ்டபுளா இருக்குதா, டேஸ்ட் ஒண்டர்ஃபுல்லா இருக்குதா, அதை பாருங்க. அவன் ஒஸ்ட் அப்பா பாய் பாய் தான். நேரா போங்க, அப்படி திரும்புங்க, இப்படி திரும்புங்க, அங்க ஒரு ஹோட்டல் இருக்கும், அங்க சாப்பிடுங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, என்ன மனிதர்கள் அப்பா, ஒரு உணவின் ஆய்வு எந்த அளவுக்கு மனிதனுக்கு இருக்கிறது. அது ஒரு முக்க மூலையில இருக்கிற ஒரு கடையை சொல்றாரு அவரு, ஃபேமஸான கடையெல்லாம் இல்ல. அப்படியே சுத்தி போங்க, சுத்தி போனீங்கன்னு சொன்னா இந்த அங்க திரும்புங்க, இங்க திரும்புங்க, அந்த அங்க பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இருக்கும் அந்த ஹோட்டல், அங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு நீங்க கமெண்ட் சொல்லுங்க அப்படின்றார். எங்க ஜன்னத்துல அதுன்னு அழைக்க எல்லாரும் தான், என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். இந்த ஜன்னத்துல அதுனுக்கு தகுதி பெறுவோமா என்னான்னு தெரியல. ஹந்தக் யுத்தம், அந்த ஹந்தக் யுத்த காலகட்டத்தில் எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் 30 பேர் சேர்ந்து 40 குழிகளை வெட்டினாங்களாம். அந்த ஹந்தக் அவ்வளவு கஷ்டம். அந்த நேரம் பசி பட்டினி, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒருத்தர் வந்து அப்படியே சைகையிலே சொல்றார், தாங்க முடியல அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ்ட்ட, பசி தாங்க முடியல. அப்ப நினைத்து பார்க்கிறோம் நாம, ஒரு வேளை கொஞ்சம் சாப்பாட்டுல முன்பின் இருந்துட்டா தட்டுற சாப்பிடுற தட்டு பறக்கும் தட்டா மாறிடுது எனக்கு. ஆனா அந்த மக்களுக்கு சாப்பாடே இல்லை. எனக்கு சாப்பாடெல்லாம் இருக்கிறது, கறியில கொஞ்சம் மசாலா கம்மி. உடனே நான் என்ன பண்றது தெரியுமா? சாப்பிடுற தட்டை பறக்கும் தட்டா மாத்திடுறேன். என் ரப்பு எவ்வளவு பெரிய பேருபகாரன், பெரும் கருணையாளன், கொடையாளன். 3 வேளைக்கும் சுவை மிகுந்த பானத்தை, சுவை மிகுந்த சாப்பாடை எனக்கு தந்து கௌரவப்படுத்துறான். ஆனா என்னுடைய ஆமால்களோ படுமோசம். அந்த சஹாபாக்களுக்கு உணவு இல்லை, அந்த சஹாபாக்களுக்கு போதிய போஷாக்கு இல்லை. ஆனாலும் அவர்களுடைய வணக்க வழிபாடுகள், அவருடைய சேவைகள், அவருடைய தியாகங்கள் கொஞ்சமா நஞ்சமா? அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரியது அன்பு நெஞ்சங்களே. அப்ப என்ன பண்றாங்கன்னு சொன்னா, கந்தக் யுத்த களத்தில் இப்படி பாசையில சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஆடையை தூக்கி காட்டுறாங்க. அங்க 2 கற்கள் கட்டப்பட்டிருந்தது. அப்படியே வேதனையில் அப்படி என்ன செய்யறார் அந்த சஹாபி, பெருமானார் அவர்களுடைய கவலையில் கண்ணீர் உகுக்கிறார். இதை கண்ட ஜாபிர் ரலியல்லாஹு டக்குன்னு ஓடுறாங்க. வீட்டுல போய் கேட்கறாங்க, எப்பா ஏதாவது சாப்பிட இருக்காப்பா? அப்பதான் அந்த அம்மா சொன்னாங்க, ஒரு சின்ன குட்டி நிக்குது, அதான் அறுத்துருவோம். அந்த தாய் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி பாருங்க. நம்ம பொம்பளை இல்லை என்ன இலவு இப்ப பார்க்க சாப்பாடுலாம் இல்லை போ அப்படின்ற மாதிரி விரட்டி விடுவாங்க. ஒரு சின்ன குட்டி இருக்குதுப்பா, அதை அறுத்துருவோம். சரிப்பா, சாப்பாடு எத்தனை பேரை கூட்டு வரலாம்? குறைவான நபர்களை கூட்டுவாங்க, 5 பேர் போதும். ரசூல்லா அவங்களுக்கு நெருக்கமான யாரையாவது ஒரு 5 பேர் போதும், சரி அப்படின்னு சொல்லிட்டு போறார். போயிட்டு ரசூல்லாவுடைய காதுல குசு குசுன்றார் ஜாபிர் ரலியல்லாஹு, யா ரசூலல்லாஹ், சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீங்க உங்களுக்கு நெருக்கமானவங்க, அந்த அந்த பாவம் ஏழை அந்த ஒரு சஹாபி தூக்கி காட்டினார்ல, அந்த சாப்பாடு இல்லை சைக்கிளை சொன்னார்ல, அவரு ஒரு 5 பேர் மட்டும் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, சாப்பிட வாங்க அப்படின்றார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தம் உயர்ந்த பிலாலேன்றாங்க. ஏன்னா அவர் தான் பாங்கு சொல்றவர். சத்தம் உயர்ந்த பிலாலே எங்கே வா அப்படின்றாங்க. அவர் வர்றார். சத்தம் போட்டு அத்தனை பேருக்கும் ஜாபீர் விருந்து வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அறிவிப்பு செய்கின்றாங்க. அல்லாஹு அக்பர். என்ன செய்வார்? வெளவெளத்து போனார் ஜாபீர் ரலியல்லாஹு. ஒருவேளை பசியில காதை அடைச்சிருவாங்களே, சொல்லுவாங்க இல்லையா நம்ம ஆட்கள், பசியில காதை அடைச்சிரும் அப்படின்னு. ஒருவேளை 5 பேரை 500 பேருன்னு நினைச்சிட்டாங்களோன்னு யார சொல்லலாம் இப்படின்றார். 500 பேர் தான்ப்பா இருக்கிறோம் அப்படின்றாங்க ரசூலுல்லாஹ். 500 பேர் தான் இருக்கிறோம் அப்படின்ட்டு வாருங்கள், நம்முடைய சகோதரர் ஜாபீர் நமக்காக விருந்து பிரச்சாரம் செய்ய போகிறார். உடனே குல்லும் அஜ்மைன் அப்படின்னு ஓடி வர்றாங்க எல்லா சஹாபாக்களும், நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லி ஓடுகிறார். மனைவிடத்தில் ஓடுகிறார். ஓடி ஜாபீர், பெரும் படை வருகிறது, ரசூலுல்லாஹ்வுடைய பரிவாரங்கள் வருகிறது அப்படின்னு உடனே ஒய் ஹக்க, அந்த அம்மா உங்களுக்கு என்ன கேடு? அப்பதான் பொம்பளைன்றதை வெறுப்படுத்துறாங்க, அப்பதான் பொண்டாட்டின்றது இது வருது வெளியில. உங்களுக்கு என்ன கேடு? நான் கொஞ்சம் தானே சொன்னேன், இவ்வளவு பெருசா புகாரில வருது ஹதீஸ், இவ்வளவு பேரை கூட்டு வந்தா நான் என்ன பண்ணுவேன் தெரியலப்பா, ரசூலுல்லாஹ் கூட்டு வர்றாங்கப்பா, நீங்க போய் சொல்லுங்க, நிலைமையை விளக்குங்க. அவர் வர்றார், வந்து நிலைமையை விளக்குறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ போ, எல்லாம் பண்ணு, நான் வர்றேன், நீ போப்பா, நீ எல்லாம் பண்ணு, நான் வர்றேன். அல்லாஹ் அக்பர். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, சொல்லப்படும் அல்லாஹ்வை நீ கேட்கக்கூடிய விதத்தில் கேட்டால் அவன் இலக்கணத்தை பார்ப்பதில்லை, நீ கிழவனா குமரனா என்பதை பார்ப்பதில்லை. குழந்தையை நடுநடுங்கிய கைகளோடு கேட்கக்கூடிய எத்தனையோ மக்களுக்கு இந்த உலகத்தில் வயோதிக காலகட்டத்தில் குழந்தையை கொடுத்தான். இப்ப என் கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு வக்கீல் அடிக்கடி வருவார், ஜும்மாக்கு இன்னைக்கு வரல, சங்கோஜப்பட்டுற கூடாது அவரு.
அவருக்கு வயசு 50, இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, ரெட்ட குழந்தை. அதுவும் எத்தனை குழந்தைங்க? ரெட்ட குழந்தை பிறந்திருக்குது. 2 ஸ்வீட் பாக்ஸ் வேணும்னு கேட்டேன் நான், சும்மா சொல்லாத, 2 ஸ்வீட் பாக்ஸ் கொடு அப்படின்னு. அப்போ அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களை, இறைவனை பொறுத்தவரை இலக்கணங்கள் தேவையில்லை. அவன் மனம் மட்டும்தான் மேல், அவன் மனம் மட்டும்தான் வேண்டும். அன்பு நெஞ்சங்களே, அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு பெரிய சொல்லுவாங்க, விருந்து உபச்சாரத்தில் தன்னையே இழைக்கக்கூடியவன், அதில் முக்கியமான முனைப்போடு செயல்படுபவனுக்கு உணவு தட்டுப்பாடு அவன் பரம்பரைக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டான்டுவாங்க. அல்லாஹ் நம்மை உங்களை கபூல் செய்வானாக. ஜாபிர் ரலியல்லாஹு சமைக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சால்னா ஊத்தி கொண்டே இருக்கிறாங்க. அத்தனை மக்களும் சாப்பிட்டார்கள். அதிசயமான ரசூலுடைய முஅஜிஸா என்ற பாடத்தில் இதை வகைப்படுத்துவார்கள். ரசூலுடைய அற்புதங்கள் என்ற பாடத்தில் இதை வகைப்படுத்துவார்கள். அத்தனை மக்களும் சாப்பிட்டார்கள். அல்லாஹ் அக்பர். இந்த காலண்டர் எங்கிருந்துச்சு? அத்தனை மக்களும் சாப்பிட்டார்கள். இந்த மாதிரி நாலாவது கேட்டகரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஜன்னத்துல் அதனுக்கு தகுதி பெற்றவர் மக்களோடு ரொம்பவும் போட்டு ஒரேடியாக புழங்கிக்கிட்டு மக்களோடு மக்களோடு மக்களாக எப்ப பார்த்தாலும் மக்களோடையே இருப்பார். அல்லாஹ்வோடு இருக்கிற நேரங்கள் கம்மி. இவருக்கும் அந்த ஜன்னத்துல் அதன் இடம் தராது. மக்களை விட்டும் பிரிந்து நல்லமல்களிலும் நல்ல திக்ர்களிலும் பிக்கர்களிலும் தன்னையே இழைக்கக்கூடியவருக்கு இந்த ஜன்னத்துல் அதன் வா வா என்று அழைப்பு கொடுத்து காத்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஜன்னத்துல் அதன் என்ற சொர்க்கத்திற்கு தகுதி படைத்த மக்களில் ஒன்றாக நம்மை ஆக்குவானாக, ஒருவராக நம்மை ஆக்குவானாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் ஏனைய சொர்க்கங்களையும் அதற்கு தகுதி பெற்ற மக்களையும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு மத்தியில் சொல்லப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த ஜமாத்துல் உலமா என்ற பெரும் கோட்டை, குறிப்பாக கோடம்பாக்க வட்டார ஜமாத்துல் உலமா, இந்த காலண்டர் உங்களுக்கு தரப்படுறதினுடைய நோக்கம் என்னண்டா, இது முழுக்க முழுக்க வியாபார நோக்கம் அல்ல. நம்மள இமாமத்து செய்ய முடியாத வயோதிக உலமாக்கள், அவங்களுக்கு உண்டான மாதம் மாதம் ஏதாவது ஒரு ஹக்கு ஜமாத்துல் உலமாவிலிருந்து, அல்லது வருடத்திற்கு ஒரு முறை அவங்களுக்குன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஹதியா, திடீர்னு விபத்துல அல்லாஹ் பாதுகாக்கணும் இறந்து போன உலமாக்கள், கையறு நிலையில் இருக்கக்கூடிய அவங்களுடைய குடும்பத்தார், இது போன்ற உலமாக்கள் சார்ந்த நலத்திட்டங்களை செய்வதற்கு இந்த காலண்டரை ஒரு காரணியா நமக்கு தந்திருக்கிறாங்க. ஒரு காலண்டருடைய விலை 60 ரூபான்னு சொல்லி நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. எல்லோரும் வாங்கி பயன்பெற்று நலிந்த உலமாக்களின் நலனுக்காக உங்களுக்கு முன்னால் நின்று மார்க்கத்தை சொன்ன உங்களுடைய உஸ்தாத்மார்களின் நலனுக்காக இன்ஷா அல்லாஹ் இந்த காலண்டரை வாங்கி கொஞ்சம் ஒத்துழைப்பை தாருங்கள். சென்னை மாவட்ட ஜமாத் உலமாவால் போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலண்டர் அனைத்து தகவல்களையும் கொண்டது. பார்ப்பதற்கும் ரொம்ப நல்ல பார்க்க பார்க்க பார்வையான ஒரு கவர்ச்சியான தோற்றம் உள்ளது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யாராவது ஒரு புண்ணியமா வந்து ஒரு நல்ல சாலிகானவங்க இதை நீங்க கொஞ்சம் வித்து கொடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ். கீழே நின்று ஒரு காலண்டர் 60 ரூபான்னு சொல்லி யாராவது அல்லாஹ்விற்காக கொஞ்சம் இது பண்ணி கொடுத்துருங்க.